Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப சரியாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டான எனர்ஜியில் இருக்கேன், பாசிட்டிவாக இருக்கேன், செல்ஃப் லவ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கான பர்சன் வர்றதுக்கு டிலே ஆகுதே, அதுக்கு என்ன ரீசன்? நான் சைன் எல்லாமே கரெக்டாக பார்க்குறேன், நிறைய சைன்ஸ் எனக்கு யூனிவர்ஸ் காட்டிக்கிட்டே இருக்காங்க, அதையெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறது? சைன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க, ஆனால் எனக்கான விஷயம் மட்டும் டிலே ஆகுதே, மற்ற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப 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 சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்திருக்கு. அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஆகஸ்ட் மந்த்துக்கான early morning workshop August first start ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டு. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்லேயே இருக்கும், அதுலேயே எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங் தம்ப்நெயிலே கொடுக்குறேன், ஸோ அதுலேருந்து எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்பை தான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் டெய்லி டெய்லி க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இருந்ததை விட இந்த நாள் வந்து நல்லா இருக்காங்க, இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு நல்லா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் க்ரோ ஆகிட்டே இருக்காங்க. செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, நல்லா ஹீல் ஆக ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கான விஷயங்கள் கோல் எல்லாமே நீங்கள் கரெக்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படி இருந்தும் சம்டைம்ஸ் வந்து நமக்கான விஷயங்கள் நடக்க டிலே ஆகுதே, அது என்ன ரீசன் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே டிலே அப்படிங்கிற வேர்டே கிடையாது, ஸ்பெஷல் அப்படிங்கிற வேர்டு தான் நம்ம எடுத்துக்கணும். யூனிவர்ஸ் எப்பவுமே நமக்கான டிவைன் டைமிங்கில் தான் கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா, உங்களோட கர்மாவாகட்டும், உங்களோட லெசன் ஆகட்டும், அது எல்லாமே அந்த ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு லெசனை கற்றுக் கொடுத்துட்டு உங்கள் கர்மா எல்லாமே கழிச்சிட்டு நீங்கள் ஹாப்பியாக வாழ போகிறீங்க, லைஃப் லாங் இந்த விஷயத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, இனிமேல் இதுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்டே பண்ண வேண்டாம், ஹாப்பியாக நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கானது தன்னால் அட்ராக்ட் ஆகும் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும்போது அந்த விஷயத்தை உங்கள் லைஃப்பில் கொடுப்பாங்க. அதாவது மற்ற விஷயங்கள் எல்லாமே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணால் உடனே நடந்துருது, இந்த ஒரு விஷயம் மட்டும் ஏன் இவ்வளோ டைம் எடுக்குதுன்னு கேட்குறீங்க இல்லையா? அப்போ அந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கான ஸ்பெஷலான விஷயம், அதுதான் உங்களுக்கான டிவைனான விஷயம், அதுதான் உங்களுக்கான லைஃப்பை லைஃப்பில் லெசன்ஸை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால தான் அது வந்து ஸ்பெஷலாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே டிலேங்கிற வேர்டை நம்ம என்றைக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், சில விஷயங்கள் வந்து இமீடியட்டாக நடக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், ஓகே என்னோட எனர்ஜி அதுக்கு ஈக்குவலாக இருக்குது, அந்த விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக நான் யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுவேன். சில விஷயங்கள் டைம் எடுக்குதுன்னா எனக்கு அத்தனை நாளுக்கும் சேர்த்து வட்டியும் முதலுமா அங்கே சந்தோஷத்தை கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டைம் எடுத்துக்கிறாங்களோ யூனிவர்ஸ், அவ்வளோக்கு அவ்வளோ நான் க்ரோ ஆகிட்டு இருக்கேன், என்னோட தகுதி உயர்ந்துட்டு இருக்கு, என்னோட வாழ்க்கையில் சந்தோஷம் உயர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்படி நம்ம பேங்க்கில் போடுற பணம் ஒவ்வொரு நாளுக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டே இருக்குமோ அதே மாதிரி தான் யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டபுள் ட்ரிபிள் மடங்கு ஹாப்பினஸோட உங்களுக்கு கொடுப்பாங்க.
அதுக்கு மேலே நீங்கள் மேனிஃபெஸ்டே பண்ண வேணாம். இந்த விஷயம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா லைஃப் லாங் இது சக்ஸஸ் தான் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு கொடுக்குறக்காக தான் அந்த விஷயத்தில் நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. அது ஜாப் ஆகட்டும், மணி ஆகட்டும், ஹெல்த் ஆகட்டும், அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளரணும்னு நினைங்க. அதாவது இத்தனை வருஷமாக இருக்கிற நம்பிக்கை எல்லாமே ஒரே நாளில் மாறிடுமா? இப்போ தான் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பு, கெரியர், ஹெல்த்து, மணின்னு சொல்லி எல்லாமே பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் சில பேர் வருவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரிலேஷன்ஷிப்பை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. இப்போ நிறைய பேர் மாறி இருக்கீங்க. கெரியருக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, மணிக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஹெல்த்துக்காக தனியாக வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க கவுன்சிலிங் வரவங்க, நான் வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், கரெக்ட் டைமுக்கு தூங்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லும்போது உங்கள் க்ரோத் வருது இல்லையாங்க, அதுதான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க, அதில் நிறைய பை ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த மாதிரி ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல். பணத்தளவுலாகட்டும் எல்லாத்துலேயுமே நம்ம மனப்பாங்கு மாற ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதை மட்டுமே நம்ம அங்கே அட்ராக்ட் பண்ண போகிறதில்ல, ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே ரிலேட்டட் தான். இப்போது ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, கரெக்டாக? அப்போ அன்புங்கிறது எல்லா இடத்துலேருந்தும் கிடைக்கிறதுனால எல்லாருமே நம்ம அங்கே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து மண்ண பணத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதில் லவ்வும் கிடைக்கும், பார்த்தீங்கன்னா ஜாப் ரிலேட்டடான விஷயங்கள் சக்ஸஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கும். அதை டெய்லி டெய்லி நோட் பண்ணி கிரேட்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சக்ஸஸை அங்கே டிலே பண்ணுறதே யாருன்னா யூனிவர்ஸ் கிடையாது, நீங்கள் தான். உங்கள் ஓன் மைண்ட் செட்டு தான். நிறைய பேர் என்னென்னா சயின்ஸு சயின்ஸுன்னு சயின்ஸ் பின்னாடியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சயின்ஸ் கிடைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம், நீங்கள் அந்த எனர்ஜியில் இருக்கீங்க, அதனால கிடைக்குது. ஆனால் சயின்ஸ் கிடச்சிருச்சு எனக்கு ஏன் இன்னும் நடக்கலன்னு நம்ம கொஷின் கேட்கக்கூடாது. அந்த சைன் அப்படிங்கிறதே நம்ம கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கிற ஒரு லேண்ட்மார்க் தான். நம்ம இன்னுமே கரெக்டாக ட்ராவல் பண்ணி போனால் தான் நமக்கான இடத்த நம்ம ரீச் பண்ண முடியும் இல்லையா? ஸோ சைன் கிடைக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. அந்த சைனுக்கான எனர்ஜி கொடுக்குறதுலே யாருன்னா நம்ம தான். இப்போ டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறீங்க, அது உண்மையாலுமே சைன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தான் நம்ம மைண்டுக்கு போகும். இல்லை அது ஜஸ்ட் வெறும் நம்பர்னு எடுத்துக்கிட்டோம்னா அது சைனே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு சைன் கிடைக்குதுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஓகே நம்ம இன்னும் நம்ம எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ரொம்ப க்ரோ ஆகிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கோம்னு மட்டும் எடுத்துட்டு நம்மளோட செல்ஃப் லவ்வை செல்ஃப் வைப்ரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் நம்ம வைப் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம கொஷினே கேட்க வேண்டியதில்லை, நமக்கான விஷயம் அங்கே நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம டிவைனாக யூனிவர்ஸ் மாற்றிருப்பாங்க. டெய்லி டெய்லி நம்ம க்ரோ ஆகிட்டே இருப்போம், நிறைய நல்ல விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருப்போம், நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம விட்டுருப்போம். இந்த மாதிரி டெய்லி நீங்கள் நோட் பண்ணுங்கள், டெய்லி அனலைஸ் பண்ணுங்கள், உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து உலகம் மாறுது அப்படின்னு நம்ம நோட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம கிட்ட என்ன மாறி இருக்குதுன்னு நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸாக இருக்கும். இப்போ காலையில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த சேலஞ்சை தாண்டி நீங்கள் எந்திரிச்சிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி பழகுங்க. உண்மையாக சொல்கிறேன், அது எல்லாமே தான் உங்களோட ஓன் ஆட்டிடியூடை மாற்றும். ஓகே நம்ம சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும். இன்னும் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் மற்றவங்களாகட்டும் இது வேணாம், இதை விட பெஸ்ட்டாக உனக்கு கிடைக்கும், இது உனக்கானது இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ இது எனக்கான சைனான்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. இப்போ எங்கிட்ட வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னா எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் உங்களுக்கானதை நீங்கள் அடைய முடியும், நீங்கள் மாறும்போது உங்களுக்கான மாற்றம் வரும் தான் நான் சொல்லுவேன். அப்போ அது வந்து என்னோட மைண்ட் செட். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கான மைண்ட் செட்டு. ஸோ அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் உங்கள் மைண்டுக்கு எதை அதிகமாக சொல்கிறீங்களோ அதுதான் உங்களுக்காக வந்து நடக்கும். இப்போ நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு உங்கள் லவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதை உங்கள் மைண்டு நம்பும்.
ஏன்னா உங்கள் கான்சியஸ் மைண்ட் அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த கான்சியஸ் மைண்ட் அந்த சஜஷனை உங்கள் மைண்டுக்கு கொடுக்கும். இதே உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்காது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் நம்புனீங்கன்னா தான் உங்கள் ஆழ்மனம் நம்பும். இல்லை அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு தெரியும், நான் என்னோட பர்சன் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியணும். உங்கள் ஓன் மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாதீங்க. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை எடுத்துகிட்டு அந்த வழியில் போங்க. இப்போ எங்கிட்ட வந்து யார் என்ன பேசினாலும் எனக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும் இல்லையா, அதை மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். யார் என்ன சொன்னாலும் நான் கண்டுக்க மாட்டேன். நான் எனக்கானதை யூனிவர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக்கும்போது அது அவங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அங்கே மிராக்கிள் நடக்கும். அப்போ என்னன்னா நம்மளோட ஓன் மைண்ட் செட்டில் இருக்குது. நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும். அது அவங்கவுங்க வளர்கிற சூழ்நிலை, அவங்கவுங்களுக்கு கொடுக்குற பிரபஞ்ச ஞானத்தை பொறுத்தது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாங்களா இருக்கும். ஸோ நீங்கள் யார்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்களா வந்து இதை சொன்னாலுமே அதை நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா தான் உங்கள் மைண்ட் எடுத்துகிட்டு அதுக்கான ஃபீலிங்ஸை கொடுக்கும். நீங்கள் அலோவே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து எந்த ஒரு எண்ணம் எந்த ஒரு விஷயம் உங்கள் மைண்டுக்குள்ளே வருதுனாலும் அதை ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி இந்த விஷயம் உண்மையாலும் நமக்கானதா அப்படின்னா அதுக்கு எனர்ஜி கொடுக்கலாம். இது தேவையில்லையா, ஓகே நீ எனக்கு தேவையில்லை, நீ போயிட்டு வான்னு சொன்னோம்னா அலையா விருந்தாலேயே அது போயிடும். நம்ம கூப்பிட்டோம்னா தான் யாராக இருந்தாலும் உள்ளே வருவாங்க. நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கட்டும் பாசிட்டிவ் தாட்ஸ் ஆகட்டும், நம்ம அலோவ் பண்ணாதான் அது வளரும். நீங்கள் எந்த செடிக்கு தண்ணி அதிகமாக ஊற்றுறீங்களோ அந்த செடி நல்லா வளரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க, அதை பற்றி பேச ஆரம்பிங்க. உலகத்தில் யார் வேணாலும் என்ன வேணால் பேசட்டும், நம்ம அம்மா அப்பாவாகட்டும், கூட பிறந்தவங்களாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஈவன் நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனே ஆகட்டும், இந்த விஷயம் நடக்காதுன்னு சொன்னாலும் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுறது யார்? நம்ம யூனிவர்ஸ். அப்போ இந்த மனுஷங்க சொல்கிறத நீங்கள் நம்ப போகிறீங்களா? எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை நீங்கள் நம்ப போகிறீங்களா? அப்போ நீங்கள் எதுக்கு எனர்ஜி கொடுக்குறீங்களோ அதுதான் நாங்கள் வளரும். அப்போ உங்கள் ஓன் தாட்ஸை நீங்கள் மாற்ற பழகிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயலில் இறங்குங்க. ஒன்றா எழுதுங்க, இல்லைன்னா ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்த சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணி சொல்லணும்னு தான் அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கான எனர்ஜி தன்னாலேயே உருவாகும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளோட ஒவ்வொரு செல்லுலையும் பதியுது. அது நமக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கும். அப்போ திரும்ப திரும்ப நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், பாசிட்டிவாக இருக்க முடியுதோ இல்லையோ பாசிட்டிவாக பேசுங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே பாசிட்டிவாக பேசுங்க, நைட்டு தூங்க போகும்போது பாசிட்டிவாக பேசுங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு ரீசனே அதுதான். ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து எடுத்தோடனே வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். நிறைய சேலஞ்சஸ் வருதுன்னா அப்போவும் நீங்கள் சந்தோஷப்படணும். எவ்வளோக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரிவார்டு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போது பத்தாயிரம் ரூபா நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க, கிடச்சிருச்சு. அஞ்சு லட்ச ரூபா அட்ராக்ட் பண்ணுற சுச்சுவேஷன் உங்களுக்கு வருதுன்னா, ஐயோ எதுக்கு இந்த சேலஞ்ச், இப்போ தான் நான் பத்தாயிரம் ரூபா அட்ராக்ட் பண்ணி முடித்தேன், இப்போ அஞ்சு லட்சத்தை நான் அட்ராக்ட் பண்ணணுமான்னு அதை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் சேலஞ்சாக இருக்கும். இப்போது வா அஞ்சு லட்ச ரூபா அட்ராக்ட் பண்ண முடியும் என்னால், பத்தாயிரம் ரூபா அட்ராக்ட் பண்ண முடியும் என்னால் அஞ்சு லட்சம் முடியாதா, அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி என் மைண்டை மாற்றுறேன், அந்த அஞ்சு லட்சம் எனக்கு கிடைக்க போகுது, அதுக்காக தான் இந்த சேலஞ்சு என் லைஃப்பில் வந்திருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த அஞ்சு லட்சத்தையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணி அந்த சேலஞ்சையும் தாண்டி வந்து உங்களோட தகுதி உயர்ந்ததை நீங்கள் உணர்வீங்க. அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் வர எல்லாத்தையுமே சேலஞ்சாக பாருங்கள்.
இது எனக்கு வருது அப்படின்னா இதை தாண்டி வரக்கான பவர் எனக்கு இருக்குது. அப்போ என்னோட தகுதி உயருது, என்னோட திறமை அங்கே உயருது, என்னோட மைண்ட் செட் வளருதுன்னு சொல்லி ஒவ்வொரு சேலஞ்சையும் உங்களோட க்ரோத்துக்கான படிக்கட்டாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக வாழ முடியும். எல்லாரோட லைஃப்லேயும் எல்லாமே தான் வரும். ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குன்னு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்கணும். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுதான் இந்த உலகத்தில் வரும். ஃபஸ்ட்டு நிரம்பி வழியிற பாத்திரமாக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நம்மக்கிட்ட குறையுதுங்கிற ஃபீல் நமக்கு வராது. அடுத்தவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்கவும் மாட்டோம். ஏன்னா இங்கேயே நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கே, அடுத்தவங்க கொடுக்கறதெல்லாம் நமக்கு போனஸ் மாதிரி தான். நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் நான் நிரம்பி வழியிற பாத்திரமா இருக்கும்போது நான் எதிரே பார்க்க மாட்டேன் இல்லையா? நம்மக்கிட்ட இருந்து போனாலுமே நம்ம சந்தோஷமாக இருப்போம். அந்த பாத்திரம் என்னவா இருக்குதுங்கிறதா முக்கியம். நீங்கள் செல்ஃப் லவ்வோடு இருக்கீங்களா இல்லை நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கீங்களாங்க தான் இங்கே முக்கியம். நீங்கள் பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கீங்கன்னா அந்த பாத்திரம் பாசிட்டிவ் தாட்டால நிரம்பி வழியுதுன்னா உங்கள் மூலமாக எல்லாருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி போகும். உங்களுக்கு தேவையானதும் அவங்க யூனிவர்ஸ் நிரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுதான் இந்த உலகத்துலேருந்து திருப்பி வரும். நீங்கள் அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க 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 உங்கள் பாத்திரத்தை பாசிட்டிவ் எனர்ஜியால் யூனிவர்ஸ் நிரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இதே வந்து நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜியால் நிரம்பி வழியிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதே தான் உங்கள் லைஃப்பில் திரும்ப நடக்கும். ஸோ இங்கே எல்லாமே நம்மளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம உள்ளுணர்வு மாறிடுச்சு, உள்ளே மாறிடுச்சு அப்படின்னா வெளியில் மாறிடும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம மாற்றணும். சேஞ்ச் வந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகணும். நான் அதனால தான் சேஞ்ச் சேஞ்சுன்னு பேசிக்கிட்டே இருக்கேன். மாற்றம் வந்து கண்டிப்பாக வந்தே ஆகணும். நீங்கள் மாறினா இந்த உலகம் மாறிடும், சூழ்நிலை மாறிடும், நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம் மாறிடும். சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குது. உங்களுக்கான சந்தோஷத்தை வெளியில் மற்ற மனுஷங்கிட்ட பொருட்கள் கிட்ட தேடாதீங்க, உங்களுக்குள்ளே தேடுங்க. நீங்கள் நீங்களாக இருக்கிறதே சந்தோஷம். உண்மையாக சொல்கிறேன், எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளால சந்தோஷமாக வாழ முடியும். அதனால தான் முனிவர்கள் துறவிகள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, எதுவுமே இல்லைனாலும். ஏன்னா அவங்க தன்னிலை உணர்ந்து அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்கிட்ட எல்லாமே இருக்குன்னு உணர்ந்தாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுற பவர் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கானதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இங்கே லிமிட்டிங் பிலீஃப் வச்சு பிளாக்கை உருவாக்குறதே யாருன்னா நம்ம தான். எங்கள் அம்மா இப்படி பேசுகிறாங்க, எங்கள் அண்ணா இந்த மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நீங்கள் அவங்க பேசுகிறதுக்கு எனர்ஜி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவாகவே நீங்கள் மாறிடுவீங்க. எல்லாத்தையுமே தாண்டி வந்து யூனிவர்ஸ்னு ஒரு நாலேஜ் நமக்கு கிடச்சிருக்கு, பிரபஞ்ச ஞானம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்ம லைஃப்பை மாற்றுற பவர் நம்ம கிட்ட இருக்குதுன்னு நம்ம உணர்ந்துட்டோம். இன்னுமே அடுத்தவங்க பேசுறதுக்கு நம்ம எனர்ஜி கொடுத்துட்டு இருந்தா தப்பு யார் மேலே? பேசுகிறவங்க மேலேயா இல்லை ரெஸ்பாண்ட் பண்ணுறவங்க மேலேயா? ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு செகண்டுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மன்னு எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த மாத்திர பவர் நமக்கு இருக்குதுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ என் லைஃப்பில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இதை நான் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், இதை மாத்திர சக்தியும் எனக்குள்ளே இருக்குது, நான் தான் மாறணும்னு சொல்லிட்டு உடனடியாக என்னோட செல்ஃப் டாக்கை மாற்றுவேன். அப்போ என்னோட டாக் போயிட்டு என்னோட எண்ணங்களை மாற்றும், என்னோட எண்ணங்கள் என்னோட வைப்ரேஷனை மாற்றும். அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ இது நடக்கணும் அது நடக்கணும்னு உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காமல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்கிட்டு மற்ற நேரம் ஃபுல்லாக ஹாப்பியாக இருங்க. ஹாப்பியாக இருந்தீங்கனாலே உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்கன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, ரிலேஷன்ஷிப்பையே இருபத்தி நாலு மணி நேரமும் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப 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 தப்பான விஷயம். ஏன்னா லைஃப்பில் வந்து ஹெல்த்துக்குன்னு ஒரு டைம் இருக்குது, நீங்கள் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, தூங்குறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த வேலையை மட்டும் தான் நீங்கள் செய்யணும். சாப்பிட்றீங்கன்னா அதை ரசித்து சாப்பிடுங்க.
ஒவ்வொரு துளியும் ரசித்து சாப்பிடுங்க. அதில் என்ன டேஸ்ட் இருக்குது, என்ன வாசனை இருக்குன்னு உணர்ந்து சாப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் செல்லுக்கு போயிட்டு அது தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். தூங்குங்க, தூங்க வேண்டிய டைமில் தூங்குங்க. கெரியருக்குன்னு ஒரு டைம் இருக்குது. வீட்டு வேலை செய்கிறதா இருந்தாலுமே அது ஒரு கெரியர் தான். நீங்கள் ஜாப் செய்கிறீங்கனாலும் அது ஒரு கெரியர் தான். உங்களை நம்பி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க, அதுக்கு உண்மையாக இருந்து நீங்கள் வேலை பாருங்கள். மணி அட்ராக்ட் பண்ணுற டைமில் மணி அட்ராக்ட் பண்ணுங்க. ஏன்னா மணி இருந்தால் தான் நீங்கள் நீங்கள் சாப்பிடவே முடியும். அந்த நிலமையில தான் நம்ம இருக்கோம். ஸோ பணம் அப்படிங்கிறது டிவைன் எனர்ஜி. ஏன்னா நம்ம அது கொடுக்கறது மூலமாக இன்னொரு குடும்பம் நல்லா இருக்குது, நம்மளும் நல்லா இருக்கோம், நமக்கு அதுக்கான சர்வீஸ் கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பணத்தை அட்ராக்ட் பண்ணுற டைமில் பணத்தை அட்ராக்ட் பண்ணுங்கள். இப்படி அது அதுக்குன்னு டைமை ஒதுக்கி எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் செல்ஃப் லவ்வுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கணும். எதுவுமே பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. அந்த பத்து நிமிஷம் உங்கள் லைஃபையே மாற்றும். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்குன்னு நீங்கள் வந்து டைம் ஒதுக்குங்க. அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள். ஃபோன் யூஸ் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் இருந்து பாருங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோனில் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நிம்மதியாக தூங்க ட்ரை பண்ணுங்கள். தூக்கம் வரலையா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க, தூக்கம் தன்னால் வந்துடும். ஏன்னா தூக்கம் வராததுக்கு ரீசன் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கான விஷயத்தை நினைக்கும் போது எனக்கு ஓவர் திங்கிங்காக இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு ஆசையை விரும்புது, ரியல் லைஃப்பில் அது நடக்கலைங்கிறதுனால தான் உங்களுக்கு தூக்கம் வரல. ஆனால் கான்சியஸாக நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பேசும்போது ஒரு கட்டத்தில் அது நடந்துருச்சுன்னு நீங்கள் நம்பும்போது தூக்கம் வந்துடும். அதுவே உங்கள் ஆழ்மனதில் பதியறதுனால உங்களுக்கு தேவையான விஷயமும் சீக்கிரமாக நடக்கும். ஸோ எப்பவுமே உங்களுக்கு தேவையானதை ஒரு அவேர்னஸோட கான்சியஸாக பேச ஆரம்பிங்க, உங்கள் லைஃபே மாறும். எது வந்தாலும் அதை நல்லதாக பார்க்குறது நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அதை எப்படி நம்ம பார்க்குறோங்கிறது நம்ம கண்ணோட்டத்தில் இருக்குது. இதை தான் நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே விஷயத்தை தான் திருப்பி திருப்பி எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்கிறது எனக்குமே வந்து சலிக்காது. ஏன்னா லேர்ன் பண்ணிக்கிற வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். எல்லாத்துக்கும் யாருக்காவது ஒருத்தராவது ஒருத்தருக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து தேவையான விஷயங்களை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்கள் மைண்டுமே நம்பிடும், ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இத்தனை நாள் நம்ம ஏதோ பண்ணணும் ஒர்க் அவுட் ஆகலை, சரி இதை நம்ம ட்ரை பண்ணலாம்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப ஒரு விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம மைண்டில் பதியும். நமக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. யூனிவர்ஸ்க்கு நம்மளை ரொம்ப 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 பிடிக்கும். நம்மளோட எனர்ஜிஸ் எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி யூனிவர்ஸ் நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். பிரபஞ்சம் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக நமக்கான மிராக்கிள் சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம போட போகிறோம். நம்ம சேனல் முழுக்க சக்ஸஸ் ஸ்டோரியாக நிரம்பி வழிய போகுது. எல்லாத்துக்குமே எல்லா வெற்றிகளும் கிடைக்குது. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும். Thank you thank you thank you friends. Thank you universe. Have a magical day.